ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக வந்து சேஃபாக திருப்பதிக்கு வந்து அந்த கடவுள் புண்ணியத்தில் வந்து போயிட்டு வந்தாச்சு. நிறைய பேர் வந்து மொட்டை போட்ட வீடியோ வந்து சென்ட் பண்ணுங்கக்கா, அப்லோட் பண்ணுங்கக்கான்னு வந்து கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து. உங்கள் மொட்டை போட்ட எக்ஸ்பீரியன்ஸு சொல்லுங்கள். ஆப்போசிட்டில் பார்க்குறவங்க வந்து பார்க்குறாங்களே வந்து உங்களுக்கு கூச்சமாக இல்லைங்களா, ஏன் இவ்வளோ சீக்கிரமாக வந்து மொட்டை போட்டீங்கன்னு வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா வந்து நானும் வந்து ஆரம்பத்தில் எங்கள் வீட்டில் வந்து மொட்டை போட்டுக்குங்கன்னு வந்து எங்கள் அம்மா வந்து வேண்டியிருந்தாங்க. அப்பா அவங்கள நான் வந்து கேட்டிருந்தேன், யாரை கேட்டு வந்து வேண்டிக்கிட்டீங்க, எனக்காக தானே வேண்டிக்கிட்டீங்க, நீங்களே வந்து மொட்டை போட்டுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நான் திட்டிலாம் இருக்கேன். ஆனால் நான் வந்து திருப்பதிக்கு போய் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து திருப்பதிக்கு போயிருந்தேன். பாப்பா வந்து போன வருஷம் வந்து குட்டியாக இருந்தால் 1 வயசு குழந்தைன்னு சொல்லிட்டு போகல. இப்போ 1.75 வயசு இப்போ வந்து தான் போயிட்டு வந்தோம். அதுக்கு முந்தின வருஷம் வந்து நான் போயிருந்தேன். அப்போ வந்து குடோனில் அடைப்பாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு அம்மா வந்து பக்கத்தில் வந்து பேசுவாங்கல்ல, நார்மலாக வந்து அந்த மாதிரி பேசிகிட்டே இருக்கக்குள்ள அவங்க வந்து கொஞ்சம் நல்லா டீப்பாக பேசுனாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து நான் திருப்பதி பஸ் ஸ்டாண்டு வர வரைக்குமே அவங்க என் கூடவே வந்திருந்தாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு குழந்தை இல்லை, அதனால தான் வந்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னாங்க, இந்த பகவான்கிட்ட வந்துட்டல்லம்மா, கண்டிப்பாக உன் ஆசை வந்து நிறைவேறிடும். அவங்க வந்து ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. அவங்க ஃபேமிலியோடு வந்து மொட்டை போட்டிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து சொல்கிறேம்மா அதை வந்து கேளு, திருப்பதிக்கு வந்தாலே வந்து திருப்பம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. திருப்பதிக்கு வந்து ஸ்பெஷலே வந்து மொட்டை தான். ஏன்னா வந்து எப்படி சொல்கிறது, சின்ன பொண்ணாக இருக்கிறேன்னு பார்க்குறேன், நீ இதை செய்வியா என்னன்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக வந்து மொட்டை போட்டுக்குமா, அடுத்த வருஷத்துக்குள்ளேயே உனக்கு கண்டிப்பாக குழந்தை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நான் அந்த ஒரு மன உளைச்சலில் ரொம்ப கஷ்டத்தில் ப்ரெஷரில் இருந்தப்ப அம்மா நான் என்ன வேணாலும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த டைமில் வந்து நான் வேண்டிக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் அவங்க சொன்னதை தாண்டி நான் சாமியை பார்க்கும்போது வந்து நேருக்கு நேராக தான் வந்து ஒரே அழுகை, கடவுளே என்னை என் வாழ்க்கை வந்து நான் நல்லா இருக்கணும்னா அதுக்கு நீ எனக்கு வந்து அருள் புரியணும், எனக்கு ஏதாவது ஒரு பாக்கியத்தை கொடு, ஒரு பொண்ணோ ஒரு பையனோ எனக்கு வந்து குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே அழுகையாக அழுதுட்டு, என்னுடைய ஹஸ்பண்டும் அழுதாரு, நானும் அழுதேன். முடிச்சுட்டு வந்து பெரிய ஒரு ஃப்ளாஷ்பேக்கே இருக்குங்க. என்ன சொல்கிறது, 3 வருஷம் வந்து குழந்தை இல்லாமல் என்னுடைய ஃப்ரெண்டுங்க, எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் வந்து கன்சீவாக இருக்கக்குள்ளவே வந்து 6-7 மந்த்துக்கு மேலே தான் வந்து எனக்கு தெரியுமே. அவங்கக்கிட்ட நான் வாண்டடாக போய் கன்சீவாக இருக்கிறீங்களான்னு கேட்டால் கூட என்கிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு என்னவோ எனக்கு வந்து இல்லைன்றதுனால வந்து அவங்க கன்சீவாக இருக்கிறத கூட மறைச்சாங்க. அப்படியெல்லாம் வந்து ஒரு ரிலேஷன் ஒரு ஃபங்க்ஷனில் கூட வந்து கூப்பிடாம முகத்துக்கு நேராக வந்து எவ்வளோ காயப்படுத்தியிருக்காங்க. அப்படி வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து 4th மந்த்லேயே வந்து கன்சீவ் ஆகிட்டேன். அதுவும் இல்லாமல் குழந்தை இல்லாமல் நான் வந்து லேப்ரோஸ்கோப்பி பண்ணலான்னு சொல்லிட்டு சர்ஜரி வரைக்குமே வந்து போயிட்டேன். காசு ரெடி பண்ணிட்டேன். பெட்டில் சேர்றதுக்கான அமௌண்ட் எல்லாமே வந்து 40,000 வந்து கையில் ரெடி பண்ணி வச்சிட்டு இருந்தேன். அப்பயும் வந்து ஒரே அழுகை, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களாம் வந்து எப்படி நம்மளை வந்து பார்த்து என்ன நினைப்பாங்களோ, வந்து இந்த மாதிரி ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டு வந்து படுத்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு எவ்வளோ சீப்பாக வந்து பேச போகிறாங்களான்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட அழுதேன். அந்த டைமில் வந்து எங்கள் ஊரில் வந்து கோயில் வந்து கும்பாபிஷேகம் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க கும்பாபிஷேகத்துக்கு. அப்போ நான் வேண்டிக்கிட்டேன். ஆனால் திருப்பதின்னு சொல்ல முடியாது, கடவுள் எல்லா கடவுளுமே சேர்ந்து தான் வந்து பெரிய பிரச்சனையிலேருந்து வந்து என்னை வந்து காப்பாற்றிருக்காங்க. ஏன்னா நான் ஆப்ரேஷன் பண்ணுற லெவலுக்குலாம் போயிட்டு வந்து கர்ப்பப்பை வந்து டெஸ்ட்டு பண்ணணும், உனக்கு வந்து டியூப்பில் வந்து பிளாக் இருக்குது, அடைப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க டாக்டர். மெடிசன்லாம் வந்து 10 நாள் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். 12வது நாள் வந்து சர்ஜரி வந்து ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொன்னாங்க. அப்போ வந்து ஒரே அழுகை, எங்கள் அம்மாட்ட அழுதுட்டு என் லைஃபே போயிடுச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தேன். அந்த அவங்க கொடுத்த 10 நாள் வந்து தள்ளி போயிடுச்சு. 1 வீக் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த டேப்லெட் சாப்பிட்டா உடனே வந்து அந்த டேப்லெட் நிறுத்தின உடனே வந்து பீரியட் ஆயிடுவேன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து பீரியட் வந்து தள்ளி போயிடுச்சு. எங்கள் அம்மா தான் சொன்னாங்க, நீ எப்படி கன்சீவாக தான் இருப்பேன்ட்டு. ஆமாம், 3 வருஷம் இல்லாமல் வந்து இப்போ சர்ஜரி கிட்ட வந்துட்டு இப்போ வந்து கன்சீவாக இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு நான் நம்பலை. அப்புறமா என் அண்ணா தான் போய் கிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. செக் பண்ணி பார்க்குறப்போ என்னால் வந்து நம்பவே முடியலைங்க. என்னால் என்ன சொல்கிறதுனே தெரியல. இதை ஒரு ஒரு கார்டு வந்து தப்பாக வந்து காமிக்கும்னு சொல்லுவாங்க. அது இதை நான் நம்பலை. மறுபடியும் ஒரு கார்டு போட்டு செக் பண்ணி பார்த்தேன். என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்களோ, எவ்வளோ காயப்பட்டமோ, உனக்கு இருக்கவே இருக்காது, நீ கடைசி வரைக்கும் இப்படியே கடந்து தான் சாகுவேன்னு சொல்லிட்டு என்னை முகத்துக்கு நேராக கேட்டதுக்கெல்லாம் கடவுள் வந்து அது எனக்கு ஒரு பெரிய கிஃப்டாக வந்து நான் நினச்சேன். என்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட வந்து அதை வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புக்குள்ள அவர் நம்பவே இல்லை. அப்போ வந்து அந்த அந்த ஆப்ரேஷனுக்கான வச்சுருந்த காசு வந்து நான் கோயிலுக்கு வந்து பெயிண்டிங் செலவுக்கு வந்து கொடுத்துட்டேன். அப்போ வேண்டியிருந்தேன், கடவுளே எனக்கு இதே மாதத்துலேயே வந்து கன்ஃபார்ம் ஆகிட்டா கூட இந்த காசை வந்து உனக்கு நான் முழுசாக வந்து செலவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி வந்து நான் 3 வருஷம் கழித்து தான் வந்து கன்சீவ் ஆனேன். அந்த ஆப்ரேஷனுக்கு வச்சுருந்த காசு வந்து நான் சாமிக்கு பெயிண்டிங் செலவுக்கு வந்து கொடுத்துட்டேன். பாப்பா வர அழுதுகிட்டே இருக்கா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க எதுக்காக வந்து மொட்டை போட்டீங்கன்ட்டு. ஏதோ வந்து சொல்லியிருக்கேன், ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் வந்து சாரி கேட்டுக்கிறேன். அதனால் வந்து மற்றவங்க நம்மளை வந்து பார்ப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட வந்து யோசிக்கல. என்னுடைய குழந்தைக்காக, என்னுடைய ஃபேமிலிக்காக வந்து நான் மொட்டை போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு. ஆனால் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணுங்க, வந்து குழந்தை இல்லாத டைமில் யாரெல்லாம் வந்து மதிக்கலையோ, யாரெல்லாம் வந்து நம்மளை வந்து இன்சல்ட் படுத்தினாங்களோ அவங்கக்கிட்டலாம் வந்து கடைசி வரைக்குமே வச்சிக்க கூடாது, கடைசி வரைக்குமே அவங்க கூட சேரவே கூடாதுன்னே வந்து மனசில் வந்து நினச்சிட்டேன். நான் வந்து இன்றைக்கும் வந்து இந்த இடத்துல வந்து நான் என்ன நினச்சி ஃபீல் பண்ணுறேன்னா, எனக்குன்னு வந்து மாமியார் மாமனார் யாரும் இல்லை.
எங்கள் மாமியார் மாமனார் வந்து இவங்க தான். அவங்க வந்து இறந்துட்டாங்க. நான் வந்து ஒரே ஊரில் தான் வந்து நான் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். லவ் மேரேஜ் தான், எதிர்த்த வீடு தான். அவங்கள வந்து நான் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து ஃபஸ்ட் இயர் படிக்கக்குள்ளவே வந்து அவங்க இறந்துட்டாங்க. அவங்க இந்நேரத்துக்கு வந்து என்ன தான் நூறே என்னை பிடிக்கலனாலும் பெத்த புள்ள பேர பிள்ளைய வந்து யாரும் வந்து ஒதுக்க மாட்டாங்க. அவங்க இருந்திருக்கலாம். இருந்திருந்தால் இன்றைக்கி வந்து என்னை இன்சல்ட் பண்ணுறாங்கன்றவங்களையும் தாண்டி எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ஹெல்ப்பாக இருந்திருப்பாங்க. அதை இன்றைக்கும் நினச்சி ஃபீல் பண்ணுவான் அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.